தினமும் ஒரு திருக்குறள் சீரீஸில் இன்றைக்கான திருக்குறள் பார்ப்போம். விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து. அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு போர் வீரன் வந்து கடந்து போன தன் வாழ்நாட்களை எல்லாம் எடுத்து அதில் புண்படாத நாட்கள் எல்லாம் நம்ம போரில் வீணாக கழிச்சிட்டோம் அப்படின்னு எண்ணி வருந்துவானா. அது உண்மைதான். நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படிதான். நம்ம கடந்து போன வாழ்நாளில் நம்ம கஷ்டப்படாத கடந்த நாட்கள் எல்லாம் வீணானவைகள் தான். ஏனென்றால் ஒரு சில வழிகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்தால் மட்டுமே நாம் எண்ணும் எண்ணம் நமக்கு ஈடேறும். எளிமையாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு பிடிக்காத ஒரு பாதையில் பயணிப்பதும் தப்பு. கடினமாக இருக்கிறது என்பதற்காக மனசிற்கு பிடித்த பாதையில் பயணிக்காமல் இருப்பதும் தவறு. நாம் வேண்டும் எல்லாம் நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைச்சிருச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யங்கள் இருக்காது, அடைய போகும் காரியத்தை பற்றிய மதிப்பீடுகளும் நமக்கு இருக்காது. நம் வாழ்வில் நாம் அனுபவிக்கக்கூடிய மிகவும் கடினமான சூழல்கள் அனைத்தும் நம்மை உறுதி கொண்டவர்களாக மாற்றும். இழப்புகளை நினைத்தோ வலிகளை நினைத்தோ அடைந்த துன்பங்களை நினைத்தோ நாம் நிச்சயமாக வருந்தக்கூடாது. அனைத்துமே ஏதோ ஒரு விஷய விதத்தில் நம்ம பக்குவப்படுத்தி இருக்கும், நம்மை வலிமையானவர்களாக மாற்றி இருக்கும். அதை எண்ணி நாம் மன மகிழ்ச்சி அடைய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நாம் பின்னோக்கி திரும்பி பார்த்தால் நாம் அனுபவித்த ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வழி வழியுமே நாம் கடந்து வந்த ஒவ்வொரு சூழல்களுமே நம்மை முன்னோக்கி உந்தி தள்ளக்கூடியதாக தான் இருக்கும். அதை தான் வள்ளுவர் இங்கே சொல்றார். நன்றிகள்.